அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு இவ்வளவு நாட்களாக நீங்கள் தவமாய் தவமிருந்து காத்திருந்த அந்த ஏழு நாட்கள் யோகத்தின் உச்சிக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு தருணமாய் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில மகர ராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது, குறிப்பா இத்தருணங்கள்ல மகர ராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாயும், கன்னியில் சூரியனும் கேதுவும், துலாம் ராசியில் சுக்கிரனும் புதனும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசினியர்களான நீங்கள் ஆன்மீக சம்பந்தமான தகவல்கள், வாஸ்து சம்பந்தமான தகவல்கள், நவகிரக சன்னதிகள் எங்கு உள்ளன, அங்கு சென்று நாம் எப்படி வழிபட வேண்டும், உங்களுடைய ராசிக்கான பலன்கள் என்ன என்பது குறித்தான பல தகவல்களை நீங்கள் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா சேனல் டிஸ்கிரிப்ஷன் மற்றும் சேனல் பேஜ்ல இதற்கான லிங்க் கொடுத்திருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் படித்து தெரிந்து கொள்ளலாம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். அந்த வகையில மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தவமாய் தவமிருந்து காத்திருந்த அந்த வாரம் நிகழ்ந்து கொண்டிருக்கும் அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி முதல் பதிமூணாம் தேதி வரை உள்ள இத்தருணங்கள்ல உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதி புதன் பத்தாம் இடத்தில் இருப்பதும் அங்கே ஐந்து பத்துக்குரிய சுக்கிரன் ஆட்சி பெற்று இருப்பதும் சிறப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். இப்பொழுது இருக்கும் இடத்திலிருந்து வேறு இடத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கூட ஏற்படலாங்க. இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்க. இந்த வாய்ப்பின் காரணமாக நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குறைந்த கால பிரயாணங்கள் உண்டு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் குரு அமர்ந்து உங்களுடைய ராசியை பார்ப்பது மிக சிறப்புங்க. புதிய நம்பிக்கையும் மனதில் உற்சாகமும் ஏற்படுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் மேலதிகாரிகளிடம் நல்ல பெயர் வாங்குவாங்க. புதிய புதிய வண்டி வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள சிறந்த ஒரு காலகட்டமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல இத்தருணங்கள்ல மீடியா கலைத்துறையினர் புதிய வாய்ப்புகளையும் ஒப்பந்தங்களையும் பெறுவார்கள். வேலை தேடுவோருக்கு இந்த துறையில் வேலை கிடைக்க இருக்குதுங்க. அதே போல மகர ராசினியர்கள் படித்து முடித்துவிட்டு புதிதாக வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு உத்தியோகத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைக்க இருக்குதுங்க. அதே போல உத்தியோக காரணமாகவோ மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்ட கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் புதன் இருக்கிறாரு. மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் உண்டு என்பார்கள். எனவே பொருளாதார நிலை திருப்திகரமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. ஆனா புதிய முயற்சிகள்ல தடைகளும் தாமதங்களும் வந்து கொண்டே இருக்குங்க. ராசிநாதன் சனி வக்ரம் பெற்று இருப்பதால் எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாதுங்க. திடீர் திடீரென வரும் மாற்றங்களை எதிர்கொள்ளக்கூடிய நிர்பந்தமும் உருவாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதே போல உங்களுக்கு எதிர்மறை சிந்தனைகளை நீங்கள் தவிர்ப்பது மிக மிக நல்லது என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தோம் கவுத்தோம் என்று செய்யாமல் அதிக கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் இருப்பது மிகவும் அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. எல்லா காலகட்டங்களிலையும் நீங்கள் எதிர்மறையான எண்ணங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. இன்றைய சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் நடந்து கொள்வது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக விளங்கும் தனாதிபதியாகவும் விளங்குபவர் சனி பகவான். அவர் வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லது கிடையாதுங்க. இதனால் ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்குங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது தேவையில்லாத வீண் விரய மருத்துவ செலவுகள் ஏற்படாமல் இருக்க உதவுங்க. ஆதாயம் தரும் தகவல்கள் குறைவாகவே கிடைத்தாலும் நீங்கள் கவலைப்படும் அளவிற்கு இருக்காதுங்க. திட்டமிடும் எந்த காரியத்தையும் செயல்படுத்த முடியலையே என்று வருத்தப்பட்டு வந்த உங்களுக்கு அதற்கான சிறந்த முன்னேற்றம் நிறைந்த ஒரு காலமா இந்த வாரம் அமைய இருக்குது. உடலில் முன்பு தோன்றிய நோய் ஒன்று தோன்றி மீண்டும் பழைய நிலைக்கு நீங்கள் திரும்பக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. பணம் பல வழிகள்ல செலவாகி மனதை வாட்டுங்க. கொடுத்த கடன் வசூல் ஆகாமல் மன நிம்மதியை இழக்க வைக்கலாங்க. குடும்பத்தில் உள்ளவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய ஒரு பெரும் தொகையை நீங்கள் செலவிடக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல துலாம் ராசியில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறாரு. அதாவது உங்களுடைய ராசிக்கு ஐந்து பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். தொழில் ஸ்தானாதிபதியான அவர் தொழில் ஸ்தானத்திலேயே சஞ்சரிப்பது ஒரு அற்புதமான நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வந்து சேரக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. தொழில் சூடுபிடிக்குங்க. பணப்புழக்கம் நன்றாக இருக்குங்க. படித்து முடித்து வேலை இல்லாமல் இருக்கும் பிள்ளைகளுக்கு இப்பொழுது வேலை கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. குடும்பத்தில் ஒருவருக்கு மேற்பட்டவர்கள் சம்பாதிக்கும் சூழ்நிலை உருவாகி பணப்புழக்கம் அதிகரிக்குங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் விருப்ப ஓய்வில் வெளிவந்து சுய தொழில் தொடங்கும் முயற்சிகள்ல ஆர்வம் காட்ட இருக்கீங்க. இந்த முயற்சியின் காரணமாக நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல லாபமும் கிடைக்க இருக்குது. ஒரு சிலர் தொழில் மற்றும் வியாபாரத்தை வாடகை கட்டிடத்திலிருந்து சொந்த கட்டிடத்திற்கு மாற்றுவதற்கான முயற்சிகள்ல வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல துலாம் ராசிக்கு புதன் செல்கிறார். அவர் அங்குள்ள சுக்கிரனோடு இணைந்து புத சுக்கிர யோகத்தை உருவாக்குகிறாருங்க. அதனால் இக்காலம் ஒரு இனிமையான ஒரு வாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதனால் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேற இருக்குது. நண்பர்களுடைய ஒத்துழைப்பு நல்ல விதமாக கிடைக்குங்க. நாட்டுப்பற்று மிக்கவர்களுடைய கூட்டு முயற்சியால் இதுவரை கை கூடாத ஒரு சில காரியங்கள் இப்பொழுது கை கொடுங்க. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அதே போல் பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்கள் வாங்கும் முயற்சியும் கை கூடும் விதமா அமைஞ்சிருக்குதுங்க. இத்தருணங்கள்ல மகர ராசினியர்கள் இந்த ஏழாம் தேதி முதல் பதிமூணாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்களில் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மேல் இடத்து நிர்பந்தம் அதிகரிக்குங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு புதிய கூட்டாளிகள் உங்களுடன் வந்து இணைய இருக்கிறாங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கேட்ட சலுகைகள் கிடைக்குங்க. கலைஞர்கள் எடுக்கும் முயற்சி வெற்றி பெற இருக்கு. அதே போல் மாணவ மாணவிகள் கல்வியில் ஏற்பட்டு வந்த கவனச்சிதறல்கள் நீங்கி இன்றைய கல்விதான் நாளை எதிர்காலம் என்பதை மனதில் நிறுத்தி முழு கவனத்தையும் படிப்பில் செலுத்தக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல மகர ராசியை சேர்ந்த பெண்மணிகள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது மிக மிக நல்லதுங்க. எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து பேசுவது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டங்கள்ல என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் மனிதரின் தலையீட்டை அனுமதிக்க வேண்டாங்க. சில நேரங்கள்ல எதிர்பாராத ஏமாற்றங்களினால் கையில் உள்ள பொருட்கள் திருட்டு போகும் அல்லது தொலைந்து போகும் என்பதால் எல்லா விதத்திலும் அதிக ஜாக்கிரதையாக இருங்க. புதிய முதலீடுகள் இப்போதைக்கு வேண்டாங்க. எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த செயலிலும் ஈடுபட வேண்டாம். முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவது மிக மிக நல்லது. மகர ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது குடும்பஸ்தானத்தில் சனி இருப்பதால் அருகாமையில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று விளக்கு போடுங்க. கோவில் பிரகாரத்தை மனம் உருகி வலம் வாருங்க. தொல்லைகள் விலகும், நன்மைகள் ஏற்படும்.